வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பிசிஓடிக்கும் PCOS and then உங்களுடைய கருப்பையை பலப்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். தைராய்டுக்கும் ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறைகின்ற பயிற்சியை பார்க்கலாம். ஒரு 5 பயிற்சிகளை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ இந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக உதாரணத்துக்கு நம்ம வெறும் வயிற்றுல தாராளமா இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு இந்த பயிற்சிகள் என்பது செய்ய ஆரம்பிக்கலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு இந்த பயிற்சி செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். உங்களால முடிந்த அளவுக்கு ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் போல செய்யலாம். அதாவது எந்த ஒரு ஆசனாஸ் செய்வதற்கு முன்பாக உடலை தளர வைக்கக்கூடிய பயிற்சிகள் செய்துவிட்டு ஆசனாஸ் தொடங்குவது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். இப்போ உதாரணத்துக்கு இது போல அமர்ந்து கொள்கின்றோம். அமர்ந்துட்டு ஒரு காலை இப்படி கொண்டு வரோம். இப்போ ஒரு வார்ம் அப் போல செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின்ஸ்தானத்துல வரும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு 5 எண்ணிக்கை. நம்ம ஆசனாஸ் மேற்கொள்ளும் பொழுது கை எப்படி கொண்டு வரும். இப்படி வரும் பொழுது இந்த லெவல் வந்த பிறகு டைரக்ஷன் மாத்தணும். கைகள் மேல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இப்ப உதாரணத்துக்கு என்னால இங்க பிடிக்க முடியல, அதாவது உங்களுடைய கைகளை கொண்டு வந்து இங்க பிடிக்க முடியல என்ற ஒரு ஸ்தானத்துல இங்க பிடிக்கலாம், தவறு இல்லை. எடுத்த உடனே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். இப்போ என்னால இங்க பிடிக்க முடியல என்ற ஒரு ஸ்தானத்துல இங்க பிடிக்கலாம், தவறு இல்லை. ஃபுல்லா ஃபார்வர்ட் டவுன் பண்ணி என்னுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இது போல பயிற்சிகள் செய்யலாம், தவறு இல்லை. ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ வார்ம் அப் செய்யறோம். இப்போ ஆசனத்துக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு என்னால இங்கதான் பிடிக்க முடியும்னா பிடிக்கலாம், தவறு இல்லை. உங்களால எந்த அளவுக்கு பெண்ட் பண்ணாலே போதும்.
இதுல நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம் தாராளமா, ஒரு 25 எண்ணிக்கை. இப்ப செய்யுங்க நம்ம ஒரு சுற்று. இப்ப இந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். உடல் பருமன் குறைகின்ற ஒரு ஸ்தானம், கிட்னிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, PCOD PCOSக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய கருப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். அந்த ஆசனத்தோட நிலைக்கு சென்ற பிறகு சாதாரண மூச்சு, அந்த ஆசனத்தோட நிலையில மூச்சு வந்து நம்ம உள்ள இழுப்பதோ இல்ல வெளியே விடுவதோ வேண்டாம். சராசரியான சுவாசம் என்பது நடந்தாலே போதும். இப்போ இரண்டாவதா நம்ம வந்து ஒரு ஆசனம் பார்க்கணும். இப்போ இது போல கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்போ லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிட்டு இப்படி செய்யறோம். இப்ப செய்யும் பொழுது உங்களுடைய அதாவது பிசிஓடிக்கு ரொம்ப நல்லது, பிசிஓஎஸ்க்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் கன்சீவா இருக்கும் பொழுது செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இதுல நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் நம்ம பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கையில இருந்து 50 எண்ணிக்கை வரைக்கும் தாராளமா செய்யலாம். இதுவும் 2 சுற்றுகள் நம்ம செய்யலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் செய்யலாம். இது வந்து உங்களுடைய தொடையில இருக்கின்ற தேவையில்லாத கழிவு பொருளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இப்போ மூன்றாவதா ஒரு பயிற்சி என்பதை பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இந்த போஸ்டுக்கு வந்துட்டு கைகளை இப்படி பின் ஸ்தானத்துல கொண்டு போறோம். இப்போ உதாரணத்துக்கு ஃபார்வர்டை டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பின் ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இப்போ இந்த நிலைக்கு வந்துட்டு கையை கொண்டு போறோம் பின்னாடி.
இப்போ இந்த ஆசனத்துல பார்க்கும் பொழுது உங்களுடைய மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அதே போல உங்களுடைய கணுக்கால் பகுதிக்கும் சரி, இடுப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், முதுகுவலிக்கு பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. இந்த பயிற்சியில செய்யும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடைகிறது. அப்போ ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. நுரையீரலுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த போஸ்டர்ல பின்பகுதியில இப்படி சாயும் பொழுது இந்த இடத்துல உதாரணத்துக்கு தைராய்டு ரொம்ப, அதாவது தைராய்டுனால உங்களுக்கு ஏற்படுகின்ற இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்கும் பொழுது சிலருக்கு அந்த PCOD பிரச்சனை எல்லாம் இருக்கலாம். அப்போ இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய தைராய்டு கிளாண்ட் என்பது நன்றாக வேலை செய்யப்படுகிறது. அப்போ இதனால வருகின்ற அந்த பிரச்சனை சரி செய்யப்படுகிறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய அதாவது ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. மெமரி பவருக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் இதை பார்க்கலாம். இதுலயும் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுட்டுகள் நம்ம தாராளமா செய்யலாம். இப்போ அடுத்தது நான்காவதா ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம். கையை இப்படி கொண்டு வந்துட்டோம். வந்துட்டு இப்படி வைக்கிறோம். ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ ஆசனம் செய்யறோம். இந்த நிலையே போதும், ரொம்பலாம் உயர்த்த வேண்டாம். ஒரு 25 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பகுதி விரிவடைகிறது. அப்போ ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது. இந்த பகுதி அழுத்தப்படுகிறது. அப்போ உங்களுடைய L4 L5க்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். முதுவலிக்கு ரொம்ப நல்லது. வயிறு பகுதி என்பது அழுத்தப்படுகிறது. அப்போ சக்கரவியாதிக்கு நல்லது, உடற்பருமனுக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லதுன்னு பார்க்கலாம். பிசிஓடிக்கு, பிசிஓஎஸ்க்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பார்த்ததுல பாத்தீங்கன்னா இந்த பகுதி நல்லா அழுத்தப்படும். அப்போ உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறைகிறது. ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. முதுவலிக்கும் ரொம்ப நல்லது. இதுலயும் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுட்டுகள் என்பது செய்யலாம். இப்போ அஞ்சாவதா ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம். இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு கால்களை இது போல கொண்டு வரோம். இதுவும் பிசிஓடிக்கு ரொம்ப நல்லது, பிசிஓஎஸ்க்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம்.
ஒரு 25 எண்ணிக்கை. உங்களால எந்த அளவுக்கு கால் கொண்டு போக முடியுமோ கொண்டு போகலாம். இப்போ உதாரணத்துக்கு என்னால எந்த அளவுக்கு கொண்டு வர முடியும், தவறு இல்லை. ஸ்லோவா செய்யுங்க. இப்ப நம்ம பார்த்த இந்த 5 பயிற்சியில உங்களுக்கு எது சுலபமாக இருக்கோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இதுல எந்த தவறும் இல்லை. ஒரு 25 எண்ணிக்கை, 2 சுற்றுகள், காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த பயிற்சிகள் நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது உங்களுக்கு யூட்ரஸ்க்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். பிசிஓடிக்கும் பிசிஓஎஸ்க்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். அதே போல சக்கரவியாதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சி. நன்றி, வணக்கம்.